Hi hello viewers, வணக்கம். நான் உங்கள் விஜய் சௌமியா. இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கக்கூடிய vidaamuyarchi படத்தினுடைய ரிவ்யூவை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். நீண்ட காலமாக நம்ம வந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு திரைப்படம். And A K fans, Ajithkumar அவங்களுடைய ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து எப்போ வரும் எப்போ வரும்னு சொல்லி காத்துக்கிட்டு இருந்த ஒரு திரைப்படமாக இருந்தது. அதில் முதல் முறையாக மகிழ் திருமேனியும் ajithkumar அவங்களும் காம்போவில் வரக்கூடிய படம். ஸோ எப்படிப்பட்டதாக இருக்கும்? ஏன்னா mahil thirumeni அவங்களுடைய மூவியினுடைய மேக்கிங் இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த படங்கள்லாம் தெரியும், அது எப்படி அவர் கொண்டு போவார். ஸோ இவரோட அவர் வந்து கம்பைன் ஆகும்போது எப்படி இருக்க போகுதுன்ற எதிர்பார்ப்பு இருந்தது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தினுடைய பிடிஎஸ் காட்சிகள், இந்த ஆக்சிடென்ட், கார், இது இதெல்லாம் காட்டும்போது இன்னும் அந்த படத்து மேலே இருக்கக்கூடிய எக்ஸ்பெக்டேஷனும் அதிகமாகி இருந்தது. லைக்காவுடைய ப்ரொடக்ஷனில் அவங்க ரொம்ப அசர்பைஜானில் வேறு எடுக்கிறாங்கன்னும் போதே போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ அங்கே போய் எடுக்கிறதுக்கான தேவை என்ன, அப்படி என்ன அந்த லொக்கேஷன் தான் கம்பல்சரி அப்படின்ற மாதிரிலாம் யோசிச்சதுக்கான பதிலாக தான் இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கக்கூடிய vidaamuyarchi படம் இருக்குதுன்னு சொல்லலாம். எஸ், அஃப்கோர்ஸ் எல்லாருக்குமே தெரியும் இது ஹாலிவுட் படமான பிரேக் டவுனுடைய ஒரு அதனுடைய பேஸை எடுத்து இதில் வந்து இந்தியன் வேர்ஷனில் முக்கியமாக ஏகேக்கு ajithkumarக்கு எப்படி தேவையோ அவருக்கு வந்து எப்படி காட்டணுன்றதை தாண்டி மகிழ் திருமேனியுடைய மேக்கிங்கில் அந்த மாதிரியான ஸ்டோரி டெல்லிங்காக சொல்லியிருக்கிறாரு. ஆஃப்கோர்ஸ் ரொம்பவே லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்ட ரெண்டு பேர் அவங்களுக்குள்ள ஒரு ட்ராவல், நீண்ட இடைவெளிக்கு அப்புறமா ஒரு ட்ராவல் போக ஆரம்பிக்கிறாங்க. அந்த ரோட் ட்ராவலில் அவங்களுக்கு ஏற்படக்கூடிய சம்பவத்தை சொல்லியிருக்கக்கூடிய படமாக இருக்குது. அண்ட் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்கில் ajith அவங்களுடைய எந்த ஒரு மாஸ் இன்ட்ரோவும் இல்லாமல் ரொம்ப சட்டிலான ஒரு இன்ட்ரோ, அப்படிப்பட்ட ஒரு இன்ட்ரோ இது வரைக்கும் அவர் நடித்த படங்களில் எதுலையுமே இருக்காது. பட் இது எல்லாத்தையும் வந்து நம்மளுக்கு ஃபஸ்ட்டே சொல்லி டைரக்டர் ப்ரிப்பேர் ஆக வச்சுட்டாரு. அப் அதனால நம்ம வந்து we waiting அப்படின்னு சொல்லலாம். ஓகே, இப்படி தான் இருக்க போகுது இன்ட்ரோ, அவருக்கு வந்து எந்த ஒரு மாஸ் காட்சிகள் எதுவுமே இல்லாமல் ரொம்ப யதார்த்தமான ஒரு இன்ட்ரோவாக இருக்கும்னு சொன்னதுனால அது ஒரு பெரிய அளவில் டிசப்பாயின்ட்லாம் பண்ணுச்சு அப்படிலாம் சொல்ல முடியாது. அண்ட் முதல் முறையாக ஆன் ஸ்க்ரீனில் பத்மபூஷன் ajithkumarன்னு சொல்லி வரும்போது அது இன்னும் ஒரு மாதிரி ஒரு விதமான ஒரு ஃபீலாக தான் இருந்தது. அண்ட் அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அந்த ட்ராவல் ஆரம்பிக்கும் போதே நம்மளுக்கு கொஞ்சம் கட் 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 அப்படின்ற இதுவில் வந்து அவங்களுடைய எப்படி அவங்க எப்படி டென் இயர்ஸ்க்கு முன்னாடி எப்படி இருந்தாங்க, டுவெல் இயர்ஸ்க்கு முன்னாடி எப்படி இருந்தாங்க, ஸோ ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்கு முன்னாடி எப்படி இருந்தாங்கன்ற மாதிரி ஷார்ட் பை ஷார்ட் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபாலோ பண்ணுறதுக்கு. இப்போ அவங்க இந்த ட்ராவல் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இப்போ இவங்க இப்படி இருக்கிறதுக்கான காரணம் என்ன, அவங்க ரெண்டு பேரும் எப்படி இணைஞ்சாங்க, அண்ட் அதெல்லாம் வந்து அதை அப்படியே நம்மளுக்கு ஒரு ஃபாலோ ஃபாலோ மாதிரி கொடுத்துருந்தாங்க.
அதுவும் வந்து என்னையா கட் பண்ணி கட் பண்ணி போகிறாங்க, ஒன்றுமே புரியல அப்படின்ற மாதிரிலாம் இல்லாமல் ஒரு கிளாரிட்டியோட கொடுத்துருந்தாங்க. ஏன்னா ஓப்பனிங்கே இப்படி வருதுன்னும் போது சம்டைம்ஸ் இந்த மாதிரியெல்லாம் கட் பண்ணி ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி வரும்போது அது நம்மளால் ஃபாலோ பண்ண முடியாமல் கொஞ்சம் ட்ராக் விட்டு வெளியில் போகிற மாதிரி இருக்கும். இல்லை ஸ்டார்டிங்கே இப்படி வருதுன்னும் போது நம்மளுக்கும் ஒரு ஓப்பனிங்கே இப்படியான்ற மாதிரி இல்லாமல் அதை வந்து எந்த அளவுக்கு கன்வின்சிங்காக கொடுக்க முடியுமோ ஆடியன்ஸுக்கு அண்டர்ஸ்டாண்டபிளாக அந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி த்ரிஷாவோட இன்ட்ரோவாக இருக்கட்டும், த்ரிஷாவுடைய அந்த த்ரிஷாக்கும் ajith அவங்களுக்கும் இருக்கக்கூடிய எல்லா ரொமான்ஸ் அதையும் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக போர்ட்ரே பண்ணி காட்டியிருந்தாங்க. அண்ட் அதுக்கேற்ற மாதிரியான எல்லாருக்கும் ஹைப் வைப் கொடுத்துட்டு இருந்த பாடல் அதுவும் ஓப்பனிங்லேயே வரும். இன்னமும் வந்துட்டு டபுள் தமாக்காவாக இருந்தது. அதுலேயும் ஏகே அவர்களுடைய பாடி ஃபிட்னஸ் கொஞ்சம் அப்படி இதெல்லாம் பண்ணி அதுக்கேற்ற மாதிரியான டான்ஸ் மூவ்ஸ் எல்லாம் பண்ணும்போது ஓகே இப்போ நம்ம வந்து இவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு சாங்கோட அவர் வராரு அப்படின்ற அந்த ஃபீலே வந்து இன்னும் அதிகப்படியான ஒரு ஓப்பனிங் படத்துக்கு, படத்து மேலே எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா மாஸ் ஓப்பனிங், ஃபைட் ஓப்பனிங் அப்படிலாம் இல்லாமல் இந்த மாதிரியான ஓப்பனிங் ஒரு மாதிரி சூப்பராக இருந்ததுன்னு தான் சொல்லி ஆகணும். அண்ட் மகிழ் திருமேனியுடைய அவருடைய ஸ்டைல் ஆஃப் ஹேண்ட்லிங் எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஒரு த்ரில்லரை அதுக்கேற்ற மாதிரியான ஒரு ஸ்டிஃப்னஸோடு அப்படி கொண்டு போகிற மாதிரி தான் இருக்கும் அவரது எப்பவுமே. பட் அப்படி இல்லாமல் இதில் கொஞ்சம் வேறு விதமாக கொண்டு போயிருந்தார். ஹீரோ வந்து கொஞ்சம் ஸ்டார்டிங்லேருந்து ஹாஃப் the through வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய அளவில் இல்லாமல் ரொம்ப யதார்த்தமாக ஒரு கும்பல் வந்து பண்ணுறாங்கன்னா அவங்கக்கிட்ட எப்படி பணிஞ்சு தான் போவாங்கன்ற மாதிரிலாம் காட்டிட்டு, ஏன்னா ajith அவங்களுடைய ஒய்ஃப் வந்து கார் வந்து பிரேக் டவுன் ஆனதுக்கப்புறமா ஒரு லிஃப்ட் கேட்டு போகிறாங்க. அதுவும் அந்த லிஃப்ட் வந்து இந்தியன்ஸ் தானே, தமிழியன்ஸ் தானே அப்படின்ற மாதிரி அவரும் அனுப்பி வைக்கிறாரு. ஆனால் அங்கே போய் பார்த்ததுக்கப்புறமா இல்லைனதுக்கப்புறமா என்னெல்லாம் நடந்திருக்கோன்ற மாதிரி அவர் அங்கேயும் இங்கேயும்லாம் ஓடுறாரு. ஓடிட்டு மறுபடியும் அந்த பர்சன் கையில் கிடைக்கும் போது அவர் இல்லையே நான் உங்களை பார்க்கலையேன்றதெல்லாம் வந்து ஒருவேளை நம்மளுக்கு ஏதோ சைக்காலஜிக்கல் த்ரில்லர் மாதிரி கொண்டு போகிறாங்களோன்னு நினைக்கும் போது அப்படி இல்லாமல் அதை மறுபடியும் ஆன் the track கொண்டு வந்தாங்க. நிறைய பேர் மேலே நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஸ்டின், அதாவது சந்தேகம் வர விதத்தில் அந்த ஸ்க்ரீன் பிளே அமைஞ்சிருந்தது. ஒருவேளை இவங்க சொல்கிறது உண்மையாக இருக்குமோ, அப்போ இவங்க தான் உண்மையிலே அதை பிளான் பண்ணியிருப்பாங்களா, இல்லை இவங்க தான் பிளான் பண்ணியிருப்பாங்களான்ற மாதிரி எல்லார் பக்கமும் நம்மளுக்கு வந்து ஒரு இவங்க காரணமாக இருப்பாங்க காரணமாக இருப்பாங்கன்ற மாதிரியான ஸ்க்ரீன் பிளே நம்மளுக்கு அந்த உண்மைதான் போல இருக்குன்னு நம்ப வைக்கிற அளவில் இருந்தது. அண்ட் ajith அவங்களுடைய அந்த மாஸ் கம்பேக் மாதிரியான ஒரு இன்டர்வல் பிளாக்குக்கு அப்புறமா அவர் எடுத்த அந்த take off that was so so amazing சொல்லலாம். ஏன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஒரு மாதிரி ஸ்லோவாக போய்கிட்டு இருந்த அந்த ட்ராவல் செகண்ட் ஹாஃப்லேருந்து சூடு பிடிச்சி அப்படி எடுத்ததுன்னு சொல்லலாம். அதுக்கு முக்கியமான இன்னொரு காரணம் ajith அவங்களுக்கு ஆன்டகானிஸ்டாக ப்ளே பண்ணியிருக்கக்கூடிய அர்ஜுனா இருக்கட்டும். அர்ஜுன் அந்த அளவுக்கு பேசலைனா கூட பேசி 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 அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்தின ரெஜினா கசன்ட்ராவாக இருக்கட்டும், அண்ட் பேசாமையே அவருடைய பாடி லாங்குவேஜில் ஃபிசிக்கை காட்டின ஆரவா இருக்கட்டும், எல்லாருமே இதுக்கான முக்கியமான காரணம் சொல்லலாம். இதில் மெயினாக நான் சொல்லணும்னா ரெஜினா கசன்ட்ரா அவங்களுடைய அமேசிங்கான ஆக்டிங். ஸோ ஏன்னா ஒரு ஹீரோயினாக பண்ணிகிட்டு இருக்கிறவங்க டக்குன்னு இப்படிப்பட்ட ஒரு சப்போர்ட்டிங் ரோல், அதுலேயும் இப்படிப்பட்ட ஒரு சேஞ்ச் ஓவர் காட்டக்கூடிய ஒரு ரோல்லாம் வந்துட்டு சூப்பராக பண்ணியிருந்தாங்க. கரெக்டான ஒரு காஸ்டிங் ஆஃப் the movie அப்படின்னு சொல்லலாம். அண்ட் அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா பாட்டு அங்கங்கே நம்மளை வந்து கொஞ்சம் கூல் டவுன் பண்ணியிருந்தாலும் பேக்ரவுண்ட் ஸ்கோர் ஃபர்ஸ்ட் ஹாஃபில் விட செகண்ட் ஹாஃப் பெட்டராக இருந்தது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் இன்னும் கொஞ்சம் கூட பெட்டராக இருந்திருக்கலாம். அனிருத் அவங்களுடைய மியூசிக் ஃபர்ஸ்ட் ஹாஃபை விட செகண்ட் ஹாஃப் படத்துக்கு இன்னும் கூடுதலான ஒரு பூஸ்டப் வந்து கொடுத்துருக்குது. அண்ட் ஆஸ் யூஷுவல் ajith அவர்களுடைய ஆக்ஷன் பிளாக்கோட சேர்ந்து அவருடைய பியூட்டிஃபுல்லான பெர்ஃபார்மன்ஸ், அந்த எமோஷ்னல் கனெக்ட் எல்லாமே வந்துட்டு அழகாக ப்ரெசென்ட் பண்ணியிருந்தார் ஆன் ஸ்க்ரீனில். அண்ட் இது ரெண்டு வருஷம் கழித்து வந்திருக்கக்கூடிய படத்துக்கு ஒர்த்தான படம் அப்படின்னு ஒரு பக்கம் சொல்லலாம். நம்ம இன்னும் கொஞ்சம் கூட நம்ம வந்து த்ரிஷாவுடைய பெர்ஃபார்மன்ஸ் இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருந்திருந்தா, கொஞ்சம்ன்றதை விட அது வந்து இன்னும் ஒன்று பியூட்டிஃபுல்லான ஒரு கனெக்டாக இருந்திருக்கும் அப்படின்றது தான். அது தவிர்த்து சப்போர்ட்டிங்காக வரக்கூடியவங்க ரம்யாவாக இருக்கட்டும், இல்லைனா வந்துட்டு ஆரவோட கேங்கில் இருக்கக்கூடிய அந்த டீம் மெம்பர்ஸ், அண்ட் அதுலேயும் வந்து நிக்கில் நாயர் அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ், அண்ட் அங்கத்திய ஆட்கள் அசர்பைஜானில் இருக்கக்கூடிய லோக்கல் பீப்புளையும் வந்து ஆக்ட் பண்ண வச்சுருக்காங்க. ஸோ அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸாக இருக்கட்டும் ரொம்பவே நல்லா இருந்தது. ஒரு ஹாலிவுட் படத்துலலாம் நம்ம பார்க்கும்போது அந்த ஆன் ரோடில் இருக்கக்கூடிய அந்த மோட்டல்ஸ் அதிலலாம் பார்ப்போம்ல, அந்த ஒரு வியூவாக இருக்கட்டும், முக்கியமாக இந்த படத்தினுடைய பிக்சரைசேஷன் ப்ரெஷர் ப்ரெசன்டபுளாக இருந்ததுன்னு சொல்லலாம். நம்மளை வந்து டெஃபினெட்லி ஒரு ஹாலிவுட் படத்தை தான் நம்ம பார்க்குறோன்ற அந்த ஃபீலை வந்து படத்தினுடைய சினிமோட்டோகிராஃபர் கொடுத்துருக்கிறாரு ஓம் பிரகாஷ். அண்ட் அதே போல் படத்தினுடைய எடிட்டர் ஸ்ரீகாந்தோடைய வேலை ரொம்ப நல்லா இருந்தது. அண்ட் அதை தாண்டி படத்தினுடைய ஸ்க்ரீன் பிளே அண்ட் டிரெக்ட் பண்ணியிருந்த mahil thirumeni அவர்கள், அவர் எப்பயுமே கொஞ்சம் ஸ்லோ மூவிங்கில் தான் போகும். இதுக்கு முன்னாடி அவர் எடுத்த படங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கட்டம் வந்து கொஞ்சம் ஸ்லோ மூவிங்கில் போயிட்டு அடுத்த கட்டம் ஃபாஸ்ட் ஆகும். ஸோ அப்படி தான் இருக்கும். ஸோ அவருடைய படத்தை பார்த்து பழக்கப்பட்டவங்களுக்கு இது வந்து எஸ் அப்படி தானே இருக்கும் அப்படின்ற மாதிரி அக்செப்ட் பண்ணிக்கலாம். இல்லை ajith அவங்க படம்னும் போது அப்படி டக்கு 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 டக்குன்னு ஒரு மாஸ் ஹீரோ இது போகணும் அப்படின்னு நினைக்கும் போது இதுக்கு வந்து ப்ரிப்பேர் ஆகி போங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் கூடி இது கொஞ்சம் ஸ்லோவில் தான் இருக்குது. அண்ட் இதை கொஞ்சம் அப்படி ட்ராக் பண்ணாமல் க தேவையில்லாத கொஞ்சம் சீன்ஸ் எல்லாம் அந்த ட்ராவல் அந்த இதுவெல்லாம் வந்து கொஞ்சம் கட் ஷார்ட் பண்ணி படத்தை டியூரேஷன் ஓவரால் டியூரேஷனையும் கம்மி பண்ணியிருந்தா நம்மளுக்கு கொஞ்சம் டயர்ட் ஆகாமையும் இருந்திருக்கலாம் அப்படின்றது என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் நான் சொல்கிறேன். அண்ட் ஓவராலாக இந்த படம் இன்னைக்கு வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. I think I'm I'm not sure அப்படின்னு சொல்ல முடியாது. இதுக்கு முன்னாடி இவ்வளவு ஸ்க்ரீனில் ஒரு தமிழ் திரைப்படம் ரிலீஸ் ஆயிருக்கான்றது தெரியல. I think first time அப்படின்னு தான் நினைக்கிறேன்.
vidaamuyarchi thousand ஸ்க்ரீன்ஸில் ரிலீஸ் ஆகிருக்கிறது. ஸோ இதுவே வந்து ஒரு பெரிய ஒரு வெற்றி தான். அண்ட் அதை தாண்டி இன்னும் அடுத்தடுத்த நாட்கள் இந்த வீக்கெண்ட் வார நாளை தாண்டி வார விடுமுறைக்காக ஆல்மோஸ்ட் எல்லாமே ஃபுல்லாக தான் அமைஞ்சிருக்குது, ஹவுஸ்ஃபுல்லில் தான் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு படமாக vidaamuyarchi விடாமுயற்சியாக அவங்களுடைய ஒர்க்கை கொடுத்து கடைசியாக ரிலீஸ் ஆகி அண்ட் மக்கள் மனசுலேயும் வந்து நின்று இருக்குன்னு தான் சொல்லி ஆகணும். அண்ட் ஏகே ஃபேன்ஸை தாண்டி எல்லா சினிமா ரசிகர்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுற விதத்தில் தான் படம் வந்து அமைஞ்சிருக்குது. இது வந்து mahil thirumeni திரைப்படம் இல்லைன்னா வந்துட்டு ajithkumar அவர்களுடைய திரைப்படம்லாம் சொல்ல முடியாது. ஒரு ஆலோ எல்லாருக்குமே பிடிக்கிற விதத்தில் முக்கியமாக எந்த ஒரு க கொஞ்சம் கூட கண் சுளிக்கிற மாதிரியான காட்சிகள் எதுவுமே இல்லாமல் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் பார்க்குற விதமான படமாக அமைஞ்சிருக்குது. ஓவராலாக இந்த படத்தினுடைய பெரிய ப்ளஸ்ன்றது கண்டிப்பாக நம்ம வந்து அசர்பைஜானை சொல்லி ஆகணும். ஏன்னா ஃபர்ஸ்ட் எல்லாருமே கேட்டுட்டு இருந்தது அங்கே தான் எடுக்கணுமா, வேற எங்கேயாவது எடுக்கக்கூடாதான்னும் போது நம்மளுக்கு அந்த அந்த லேண்டை பார்க்கும்போதே அங்கே அவங்க கொடுக்கக்கூடிய அந்த ஒரு பயம், த்ரில் எல்லாமே வந்து நம்மளுக்கு ஈஸியாக கனெக்ட் ஆகுது அப்படின்னு சொல்லலாம். அந்த ஒரு மாதிரி அந்த மண் சாண்ட் அதெல்லாம் பார்க்கும்போது ஓகே இங்கே இப்படி நடக்குமா, இதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதா அப்படின்ற மாதிரியான விஷயமும், அண்ட் கிளைமேக்ஸில் இருக்கக்கூடிய கொஞ்சம் ஒரு விதமான ஒரு காட்சிகளும், அதாவது இங்கே இப்படியெல்லாம் நடக்கக்கூடியதா அப்படின்றதுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு இடத்த காட்டுறதும், அதுக்கேற்ற மாதிரி பியூட்டிஃபுல்லாக அது I think set தான் நினைக்கிறேன், கொஞ்சம் செட் வந்து போட்டிருப்பாங்க, அதுக்கேற்ற மாதிரியான art work, art direction team team வந்து பண்ணியிருக்காங்க. அவங்களும் வந்து ரொம்ப தத்ரூபமாக பண்ணியிருக்காங்க தான் சொல்லி ஆகணும். அண்ட் ஓவராலாக பெரிய பாராட்டு கண்டிப்பாக நம்ம வந்து படத்தினுடைய சினிமாட்டோகிராஃபர் ஓம் பிரகாஷ்க்கு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா ஒரு ஹை குவாலிட்டியில் நம்மளுக்கு கொடுத்துருக்கக்கூடிய படமாக அமைஞ்சிருக்குது இந்த vidaamuyarchi. இதை தாண்டி நம்ம வந்து இன்னும் சொல்லணும்னா கதையவே சொல்லிடுவேன் நான். ஸோ அந்த அளவுக்கான ஒரு பட் ஆனால் சிம்பிளாக சொல்லணும்னா ஒரு சின்ன நாட், ஒரு ரொம்ப ரொம்ப நம்மளுக்கு வந்து பழக்கப்பட்ட ஒரு கதைன்னு கூட சொல்லலாம். அந்த கதையை எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக கொடுக்க முடியுமோ அதை ஒரு ட்ராவலோடு சேர்ந்து கொடுத்துருக்கக்கூடிய படமாக இருக்குது. அண்ட் அதை கடைசியாக நம்ம வந்து ஒருவேளை இதுதான் இருக்குமோ அதுதான் இருக்குமோ அப்படின்னு மாதிரி ஓ அங்கங்கே ஒரு இடத்துலலாம் நம்ம வந்து ப்ரிடிக்ட் பண்ணுற விதத்துலையும் அமைஞ்சிருக்கக்கூடியதாக தான் இருக்குது. ஓகே இதுதான் நடக்க போகுது அப்படின்னு நம்ம லாஸ்ட் எண்ட் வரைக்கும் இல்லாமல் ஓகே அடுத்து இப்படியும் நடக்கலாம், இவங்க இப்படி தான் இருப்பாங்க, இவங்க இவங்களுடைய டீமாக தான் இருப்பாங்க, அந்த மாதிரியான நம்மளுக்கு வந்து ப்ளஸ் அண்ட் மைனஸஸை கொஞ்சம் நம்மளால் கணிக்க முடிகிற அளவில் தான் படமும் கொஞ்சம் அமைஞ்சிருக்கு. பட் அதுக்காக இந்த படம் வந்து நம்மளுக்கு போர் அடிக்கிற விதத்தில் நம்மளே கெஸ் பண்ணிட்டோமே அப்படின்ற ஃபீலும் இருக்காது. ஓகே பரவாயில்லையா நம்ம கெஸ் பண்ணிட்டோம் அப்படி தான் போகுது அப்படின்ற மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணுற விதத்தில் தான் படத்தினுடைய ஸ்க்ரீன் ப்ளே அண்ட் படத்தினுடைய டயலாக்ஸும் ரொம்ப நல்லா எழுதியிருக்கிறாங்க. அங்கங்கே தேவைப்படக்கூடிய குட்டி குட்டி டயலாக்ஸாக இருக்கட்டும். அண்ட் ஏன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த லோக்கல் லாங்குவேஜோடு நம்மளுக்கு வந்து கம்பைன் பண்ணி தான் கொடுக்குறாங்க. அதுக்கேற்ற மாதிரி நிறைய கொஞ்சம் இங்கிலீஷ் வேர்ட்ஸ் அண்ட் இங்கிலீஷ் லாங்குவேஜும் இருக்குது.
மேக்ஸிமம் ஆஃப் தமிழ் தான் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா இவர் வந்து கௌதம் வாசுதேவ மேனனுடைய அசிஸ்டண்ட்டாக இருக்கிறதுனால அதிகப்படியாக அவர் மாதிரி இங்கிலீஷ் இதாக யூஸ் பண்ணுவாரோன்ற மாதிரி இல்லாமல் அதை மேட்ச் பண்ணி நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. ஓவராலாக படத்தில் அஜித்தே கடவுளே அப்படின்னு சொல்கிற விதத்தில் இல்லைனாலும் ஒரு நார்மல் பர்சன், ஒரு காமன் மேனாக ஒரு அவங்க வீட்டு ஃபேமிலி, அது முக்கியமாக அவங்க ஒய்ஃபுக்கு நடக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷனை எப்படி ஹேண்டில் பண்ணுவாங்கன்றத யதார்த்தமாக சொல்லியிருக்கக்கூடிய படமாக தான் இந்த vidaamuyarchi அமைஞ்சிருக்குது. ஸோ இது வந்து ஒரு காமன் மேனாக எப்படி வந்து ஒரு சூப்பர் ஹீரோ மாதிரி இல்லாமல் ஒரு காமன் மேன் அவங்களுக்கு நடக்கக்கூடிய சுச்சுவேஷன் எப்படி ஹேண்டில் பண்ணுவாங்கன்றத சொல்லியிருக்கக்கூடிய படமாக தான் அமைஞ்சிருக்குது இந்த vidaamuyarchi. ஸோ என்னுடைய வியூவில் உங்களுக்கு ஏதாவது மாற்று கருத்து இருக்குதுன்னா நீங்களும் வந்து உங்களுடைய என்ன பாயிண்ட்டோ அதை வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இல்லை படத்தை பார்க்காதவங்க படத்தை பார்த்துட்டு வந்து கூட உங்களுடைய வியூ என்னன்றதையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.